பாறை மீன் வாங்கியிருக்கோம். இதை இப்போ கட் பண்ணி சுத்தம் பண்ணி மொறு மொறுன்னு வறுக்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிவிட்டு வறுக்க போகிறோம். பாறை மீன் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கணும். லெமன் ஜூஸு ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கணும். எனக்கு பொறுத்துரு. மீன் வறுவல் சேர்த்துக்க ஒரு தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி
ரெண்டு பேர்ட்ட சொல்லி ஆயில் சொல்லிட்டு.
ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்க வேண்டியது தான். சூப்பராக பாறை மீன் வறுவல் ரெடி ஆகிடுது பாருங்க.